Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? மரவள்ளி கிழங்கு வச்சு சத்தான ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அரை கிலோ Maravalli Kilangu எடுத்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. 5 முந்திரி பாதாம் போல் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கார்னிஷ்காக பூசணி விதை எடுத்திருக்கேன். ஆப்ஷனல் தான், வேணும்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நாட்டு சக்கரை ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. 200 கிராம் எனக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து சுக்கு பொடிங்க, பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காவும் அதே மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு நம்ம சேர்த்திக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த துருவி வச்சுருக்கிற இந்த மரவள்ளி கிழங்குலே நான் வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்திக்கிறேன். அரை மூடி போதுமான அளவு இருக்குங்க, அதிகமாக தேவைப்படாது. அது கூடவே அதாவது 200 கிராம் நம்ம நாட்டு சக்கரை எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்திக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த நாட்டு சக்கரை பிடிக்கலன்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் போல் சுக்கு பொடி சேர்த்திக்கோங்க. சுக்கு பொடி செரிமானத்தன்மையை கொடுக்கும். ஏலக்காய் பொடி சேர்த்திக்கலாம், நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், ஃப்ளேவரை கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடியும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பாதாம், இது ஆப்ஷனல் தாங்க. இதுவும் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நல்லா நீங்கள் வந்து கையாலே கலந்து விடுங்க. ஏன்னா எல்லா பக்கமும் ஈவனாக அந்த நாட்டு சக்கரை எல்லாமே போகணும். இல்லை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு வேறு ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கூட கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த தண்ணி தன்மை வந்து மரவள்ளி கிழங்குல இருக்கும். அதை லைட்டாக க்ரிப்பாக பிடிக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்திக்கிறேங்க. ரவையை சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். ரவையை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஈரத்தை அந்த தண்ணி தன்மையை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதில் வேறு எதையுமே சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க, அவ்வளோதாங்க. ஏன்னா இந்த மரவள்ளி கிழங்கு வேக வேக உங்களுக்கு டைட்னஸ் கொடுத்துரும். இருந்தாலும் அந்த தண்ணி தன்மையை போக்குறதுக்காக தான் நான் ரவையை வந்து 2 டேபிள் ஸ்பூன் அதிகமாக சேர்த்தாமல் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வாங்க இதெல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துடலாம். அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஏன்னா இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் நம்ம புட்டு அவிக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது நான் வந்து தனித்தனியாக சின்ன சின்ன உருண்டைகளாக போடாமல் இல்லை இது, ஏன்னா இதில் தண்ணி லைட்டாக பாருங்கள், இந்த கிழங்குலேருந்து லைட்டாக தண்ணி வந்து விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்து வர வர தான் அந்த தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு இது லைனாக ஃபுல்லாக ஃப்ளாட்டாக ப்ளேட் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தட்டி விட்டுடுங்க. தட்டி விட்டுட்டு கார்னிஷ்காக நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த பூசணி விதையை வந்து நான் மேலே சேர்த்திக்க போகிறேன். இது உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை உங்கள்கிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இருக்குதுன்னா கூட அதை கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். அப்படியே கூட இதை வந்து ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் கொழுக்கட்டையாக மாதிரி பிடிச்சி கூட நீங்கள் சாப்பிட்லாம். வெந்த பிறகு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி கார்னிஷ்காக நான் வச்சுருக்கிற பூசணி விதையை ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் வந்து அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்குது. இதில் அப்படியே இட்லி தட்டு வைக்கல நான், அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன். தண்ணி கொதிக்கிற தண்ணியில் ஸ்டாண்டை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிண்ணத்தை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டுருங்க. நம்ம வெந்து வர தண்ணி, அந்த மூடியிலேருந்து வெந்து வர தண்ணி உள்ளே போகாமல் இருக்க ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இட்லி மூடியை போட்டுட்டு வேக வச்சிடலாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 30 நிமிஷம் வெந்து வரணுங்க. அப்போ தான் நல்லா வெந்துடும். இதே நீங்கள் கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். ஆனால் இதை கிண்ணத்தில் போட்டு வச்சிருக்கனால கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், ஒரு 30 நிமிஷம் கழித்து நல்லா ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த கலரில் நல்லா மாறி வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு கத்தி வச்சு டூத்பிக் வச்சு உள்ளே குத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரம் அப்படியே எடுத்துருங்க. சூடு பொறுக்க முடியல, வச்சுட்டேன், சாரி. இதை மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா ஆறணுங்க. ஆறின பிறகு நீங்கள் உருண்டையாக கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை ஷேப்பில் பிடிச்சிக்கலாம், இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம். இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. மெதுவாக ஒரு கரண்டி வச்சு கிளறி பாருங்கள். இந்த மாதிரி நான் கொழுக்கட்டை உருண்டை ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் பிடி கொழுக்கட்டைனாலும் பாருங்கள், இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அருமையாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. இது காலையில் செஞ்சதுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் செஞ்சிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் கூட, அதாவது நைட்டு வரைக்கும் கூட இந்த சாஃப்ட்னஸ் போகாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா மிருதுவாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மரவள்ளி கிழங்குல வச்சு கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான ரெசிபி கூட. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி புட்டு காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து கெட்டு போகாதுங்க. நம்ம தேங்காய் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால் எதுவுமே கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அதனால் நைட்டு வரைக்கும், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வெளியவே இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது.
அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான ஒரு Maravalli Kilangu வச்சு சூப்பராக அருமையாக கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.